அனைவருக்கும் வணக்கம். அதிக அளவில் வரும் கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். கோபம் என்பது நமக்கு வருவது இயல்பு. ஆனால் எடுத்ததற்கெல்லாம் கோபப்பட்டால் அது நமக்கே வினையாகிவிடும். சிலர் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவார்கள். இதனால் அவர்களுக்கு சமூகத்தில் கெட்ட பெயர் ஏற்படுவதோடு இரத்த அழுத்தம் அதிகமாகி மன அழுத்தம் ஏற்பட்டு உடல் அளவில் பெரிய பாதிப்புகளும் ஏற்படும். சில நேரங்களில் கோபம் தவிர்க்க முடியாத ஒன்றாகி விடுகிறது. அதுவே அடிக்கடி ஏற்பட்டால் உடனடியாக கோபத்தை குறைக்க வேண்டும். நடைமுறை வாழ்வில் சில விஷயங்களை நாம் மாற்றியமைக்கும் பொழுது இந்த கோபமானது குறையும். அப்படி நாம் என்னென்ன செய்தால் நம்முடைய கோபம் குறையும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அதிக அளவில் கோபம் ஏற்படும் பொழுது பேசுவதை குறைத்து பிரச்சனையான சமயத்தில் பதில் சொல்வதை தவிருங்கள். டென்ஷன் தலைக்கேறி பிரஷர் அதிகமாக ஆவதால் இப்படி படபடப்பு ஏற்படும். முதலில் வயிறு நிறைய தண்ணீர் நிதானமாக, அதாவது வாய்க்கும் குடிக்கும் பாத்திரத்திற்கும் 8 அங்குல இடைவெளியில் நீர் அருந்திய பின் தரையில் அமர்ந்து 100லிருந்து 1 வரை மனதுக்குள் வரிசைப்படுத்தி சொல்ல வேண்டும். பிறகு பாருங்கள், கோபம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும். செய்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் சுலபமான வழிமுறை இது. உங்களுக்கு பிடித்த உணவை நன்றாக வயிறு முட்ட சாப்பிடுங்கள். நன்றாக வயிறு குலுங்க சிரியுங்கள். உங்களை சுற்றியுள்ள மக்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு குழந்தைகள் விளையாடும் இடத்திற்கு சென்று அவர்களுடன் சேர்ந்து விளையாடி மகிழுங்கள். தினமும் இருவேளை குளிர்ந்த நீரில் நன்கு குளியுங்கள். நன்கு தூங்கி எழும்பொழுது கோபம் தானாக மாறிவிடும். உங்களை அடிக்கடி கோபப்படுத்துபவர் யார் என வகைப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்களுடன் விவாதம் செய்யாதீர்கள். உங்களை கோபப்படுத்தி பார்ப்பதில் அவர்களுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி. வீண் விவாதம் உங்களை தாங்க முடியாத கோபத்திற்கு உள்ளாக்கும். இவர்களுடன் பேசினால் கோபம் வரும் என நினைப்பவர்களை ஒதுக்கி வையுங்கள். சிலருக்கு செய்திகளை பார்க்கும் பொழுது அல்லது வாசிக்கும் பொழுது தாங்க முடியாத கோபம் வரும். சமூகத்தில் நடக்கும் அவலங்களை படிக்கும் பொழுது, நமக்கு பிடிக்காத செய்திகளை படிக்கும் பொழுது இப்படி கோபம் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி கோபம் வருவதாக இருந்தால் முடிந்தவரை செய்திகளை படிக்காதீர்கள் அல்லது மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். சிலருக்கு கோபம் வரும்பொழுது உடல் முழுக்க நடுங்கும். கோபம் வருவது இயல்பே. ஆனால் உடல் நடுங்குகிறது என்பது பதட்டத்தால் ஏற்படுவது. மனதை கட்டுப்படுத்துவதால் மட்டுமே இதை மாற்ற முடியும். யார் மீது கோபம் வருகிறதோ அவர்களை நண்பனாக பாருங்கள். அதன் பின்னராக அவரும் கோபம் கொள்ள மாட்டார். சில நேரங்களில் நம்மை சுற்றியிருக்கும் சூழல்கள் அதிக கோபத்தை உண்டு பண்ணும். அப்படி கோபம் வரும் சூழலை தவிர்த்து விடுங்கள். உடனடியாக அவ்விடத்தை விட்டு அகன்று விடுங்கள். பிறகு தனிமையில் யோசியுங்கள், உங்கள் கோபம் நியாயமானதா என்று. தியானம் பயிலுங்கள். தியானம் செய்யுங்கள். அமைதியாக இருங்கள். இருப்பவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். சிறிது கஷ்டமாக இருக்கும், ஆனால் போக போக பழகிவிடும். சிலர் செய்யும் தவறுகளை நினைக்கும் பொழுது அதிக அளவில் கோபம் வரும். மனதில் இதை நினைக்க நினைக்க அது அந்த நபர்கள் மீது ஒரு வெறியை கொண்டு வரும். இரத்த அழுத்தம் அதிகமாகும். இது உங்களை தவறான பாதைக்கும் கொண்டு செல்லும். இப்படிப்பட்ட சூழலில் மிகுந்த கவனமாக பொறுமையுடன் இருப்பது நல்லது.
சிலர் கோபத்தில் வார்த்தைகளை அள்ளிவிடுவார்கள். எதிரில் இருப்பவரின் மனதை காயப்படுத்தும்படி பேசிவிடுவார்கள். கோபம் அடங்கிய பிறகு அவர்கள் பேசியது அவர்களுக்கே அருவருப்பாக தோன்றும். இப்படி பேசுவதால் உங்களுடைய நல்ல நட்புகள், வேலைகள், அலுவலக நண்பர்கள், குடும்பத்தாரின் நன்மதிப்பை இழப்பீர்கள். இது மேலும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொண்டு வரும். பேசும் முன் நன்றாக யோசித்து பேசுங்கள். அதுவும் கோபத்தில் பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு யமன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறை கோபப்படும் பொழுதும் அதன் பிறகு எதற்காக கோபப்பட்டீர்கள் என சிந்தித்து பாருங்கள். கோபத்தால் ஏற்பட்ட சங்கடங்களை சிந்தித்து பாருங்கள். இயல்பாகவே உங்கள் கோபம் குறையும். அடிக்கடி கோபம் கொள்பவர்கள் கோபத்தை குறைத்துக் கொள்ள பல வழிமுறைகள் சொல்லப்படுகிறது. யோகா, தண்ணீர் அருந்துதல், அமைதியாக இருத்தல், புத்தகம் படிப்பது, நடப்பது, எண்களை வரிசைப்படுத்தி சொல்வது, உடற்பயிற்சி, தனிமை, இப்படி பல வழிமுறைகள் சொல்லப்படுகிறது. ஆனால் முதலில் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கோபத்தை குறைத்துக் கொள்ள முதலில் நீங்கள் முன்வர வேண்டும். உங்களுக்கு கோபம் ஏற்படும் சூழலை ஆராய்ந்து அதிலிருந்து விலக வேண்டும், விடுபட வேண்டும், அல்லது சூழலை அனுசரித்து செல்ல வேண்டும். கூடவே மேற்கண்ட பயிற்சிகளையும் செய்ய வேண்டும். கோபத்தை ஒரே நாளில் கட்டுப்படுத்த முடியாது. அது உங்கள் மனநிலையை பொறுத்தது. தொடர்ச்சியான முயற்சிகளை உங்களை கோபத்திலிருந்து விடுவிக்கும். கூடவே உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.